தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக, விநாயகமூர்த்தியே நமக, விக்ன விநாயகனே நமக, வித்ய கணபதியே நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள்பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். துலாம் ராசி முக்கியமாக இன்றைக்கி துலாம் ராசிக்கு எல்லா நா எல்லா உலகத்தில் உள்ள அனைவருக்கும் எங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு முதல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பலமும் பெற்று நீடூழி வாழ்கிறதுக்கான பிரார்த்தனையை நான் கண்டிப்பாக பண்ணிப்பேன். துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இது ஒரு முக்கியமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். மேக்கு முன்னாடி மட்டுமே உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நல்லது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மேக்கு அப்புறம் ஒரு சில இடர்பாடுகள் வரதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சில மாற்றங்கள் திசா புத்தி வாரியாக உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நூறு சதவீதம் நடக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது துலாம் ராசி பொதுவாகவே சுக்கிரனுடைய ராசி. இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார் துலாம் ராசிக்குன்னா, நீங்கள் மகாலட்சுமி கிட்ட போய் நீங்கள் சும்மா வழிபாடு பண்ணிங்கனாலே உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். உங்களுடைய பவர் அப்படின்றது வந்து ஒரு சில விஷயங்களில் இப்போது எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நிறைய டொனேஷன் அப்படிங்கிறது கொடுங்க. பூஜை பரிகாரங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களில் கலந்துக்கோங்க, ஹோமத்துக்குள்ளே கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லது நடக்கும் லைஃப்பில். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்லேயோ லைஃப் பார்ட்னர்லேயோ ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அனுசரித்து செல்றதுனால ஒரு சில பாதிப்புகள்லேருந்து இப்போ மீண்டு வருவீங்க. சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நெஞ்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சில பேர் இந்த அலர்ஜிக் அப்படிங்கிறது இருக்கும், அசிடிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் தேவை. ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுத்து ஆரோக்கியமான உணவு முறை மட்டும் இல்லாமல் நேரத்துக்கு அதை எடுத்து நீங்கள் சரியாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிட்சமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வம்பு வழக்கு கேஸு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு எதிரிகளை அஞ்ச வைக்கக்கூடிய நிலையில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. மிகப்பெரிய அளவு வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி நிறைய வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்களும் இந்த காலத்தில் அமையும். ரகசியத்தை அதிகமாக வச்சு கொள்கிறவங்களும் கண்டுபிடிக்கிறவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால் சில விஷயங்கள்லாம் நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்கிற விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டு ரகசியத்தை உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு, அனலைஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ ரொம்ப நேர்த்தியான முறைகளாக இந்த ஆண்டு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இருக்கும். இந்த துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு துலாம் ராசி விசாக நட்சத்திரம், இது ஒரு குருவுடைய நட்சத்திரம். மொத்த தசா புத்தி காலங்கள் பதினாறு வருஷம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பதினோரு வருஷம் எடுத்துக்கிறேன். அடுத்தது சனி திசை ஒரு பத்தொம்போது வருஷம், மொத்தம் முப்பது வருஷம். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே இந்த துலாம் ராசி விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பில் ஒரு சில ம மனக்கசப்புகளை ஏற்படக்கூடிய விஷயங்களாக அமையும். படிப்பில் கொஞ்சம் இந்த தன்மையும் சோர்வுகளும் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி திசை காலங்களில் கடந்து வரும்போது கண்டிப்பாக உருவாகும். ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலே ஒரு செவன்த்து எயித்து படிக்கிற காலகட்டத்தில் அதிலிருந்தே உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். மந்தத்தன்மை, தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, படிப்பில் ஒரு சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உஷாராக இருப்பது, கவனமாக இருப்பது, எச்சரிக்கையாக இருப்பது, மாற்றுப் பாலினத்தினரும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. லவ் போன்ற விஷயத்தில் தானாக போய் சிக்கி பிரச்சனைகளை உள்ளாக்கக்கூடிய விஷயங்கள் அமைகிறதுனால இந்த விஷயத்தில் கடுமையான ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்களை மன உளைச்சல் நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுடைய லவ்வர் அப்படிங்கிறக்கூடிய காதலிப்பவர்கள் மூலியமாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் கஷ்டங்களும் கண்டிப்பாக கொடுக்கும். இதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சோர்வுகளும் பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் கண்டிப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் தகர்த்தெறியறதுக்கு பொறுமையாக அனுசரித்து செல்வது திருமண வாழ்க்கையை ஏற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை அல்லாமல் உத்தியோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் போது உத்தியோகத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் ஆகக்கூடிய விஷயங்கள் அமையுது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை சரிவர கடுமையான உழைப்பின் பேரில் ஒரு வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு இரநூறு சதவீதம் உழைப்பின் பேரில் நூறு சதவீதம் கிடைக்கும். அது மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் அப்படியே தான் அதிகமான உழைப்புகளை போட்ட பிறகுவே வெற்றி அப்படிங்கிற ஒரு காரியம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கூடி வரும். மிகப்பெரிய நல்ல மாற்றங்களில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சனி திசை காலங்களை கடக்கிறது மிகப்பெரிய ஒரு துன்பத்தையே கொடுத்து உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்களும் பண்ணும்.
அந்த காலத்தில் அனுபவத்தை சார்ந்த விஷயங்களே நடக்கும். அதனால் இந்த காலகட்டம் அனுபவத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு நிறைய உழைப்பின் பேரில் நிறைய விஷயங்கள் கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தான் சிவபெருமான் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். அதாவது உங்களை கடந்து செல்லக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்தை முழுமையாக அலசி ஆராய்ந்து பிறகு முடிவெடுப்பது நல்லதை கொடுக்கும். அது மாதிரி புதன் திசை, புதன் திசை முப்பது வயசுலேருந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும். இந்த புதன் திசை அப்படிங்கிறது ராசியாதிபதி, அதாவது விரையாதிபதி, ஒன்பதாம் சனி ஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி திசை. இதில் நன்மை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய திசையாக இருந்தாலும் படிக்கின்ற காலத்தில் படிக்க முடியாமல் ஜோதிடம், மறைமுக படிப்புகளை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றிகளும் அதன் மூலியமாக ஒரு தயார் பண்ணக்கூடிய விஷயங்களும் அமையும். இந்த காலத்தில் புதன் அஸ்தங்கமாகாமலும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலும் இருக்கிறது நன்மையை கண்டி கண்டிப்பாக புதன் திசையில் கொடுக்கும். இந்த ஸ்பெக்குலேஷன் போன்ற விஷயங்கள், லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தவிர்த்து வருவது நல்லது. Communication, B B E electrical communication engineering படிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலைகளில் மார்க்கெட்டிங் போன்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வாய் வழி தகவல்களும் வாய் வழி ஒர்க் உத்தியோகங்களும் உங்களுக்கு வெற்றியை அதிக அளவில் கொடுக்கும். தொழில் சார்ந்தவங்களுக்கு உத்தியோகம் வந்து வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். தொழிலில் வந்து ஒரு சில ஊர்களில் போயிட்டு உங்களுடைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப வெற்றியை அதிக அளவில் கொடுக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப நன்மையை கொடுக்கும். அந்த நேரத்தில் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கும். அஞ்சில் சனி, மீனத்தில் ராகு இருக்கும்போது உங்களுக்கு எதிரிகளே உங்களை கண்டு அஞ்சக்கூடிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கேது திசை நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கேது திசையில் உடல் அளவில் ப கொஞ்சம் சிறு சிறு பாதிப்புகள், வண்டி வாகனங்களில் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரகசியத்தை காத்து கொண்டு வரும்போது நீங்கள் அதை கண்டுபிடிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அடி வயிற்றுல ஒரு சில அசிடிட்டி ஃபார்ம் ஆகி அல்சர் போன்ற விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும், கற்கள், கிட்னியில் கல், அந்த மாதிரி கல் இருக்கிற இடத்துல வந்து ஃபார்மேஷன் ஆகிறதுக்கும், கணையத்தில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வா வாய்ப்புகளாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. தொற்று வியாதிகள் மூலியமாகவும் ஒரு சில சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டம் ரொம்ப உஷாராக இருப்பது நல்லது. ஆன்மீக பயணங்களில் ரொம்ப வெற்றியை அதிக அளவில் கொடுக்கும், உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். இந்த கேது திசையை கடந்து வரும்போது அடுத்தது சுக்கிர திசை ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி நாலு வயசு. இது வந்து ராசியாதிபதி திசை அப்படிங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக நடக்கும் அப்படிங்கிறது. மிகப்பெரிய வெற்றியும் செல்வாக்கும் செல்வ நிலையும் அதிகரிக்கக்கூடிய அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய தொழில், உத்தியோகம் மற்றும் பெண்களாக இருப்பின் நல்ல மன மகிழ்ச்சி, மனசோர்வின்மை, கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவது, நல்ல பெரிய வீடை கட்டுறது, லக்ஸூரியஸாக வாழ்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்தில் நடக்கும். ரொம்ப சொகுசாக வாழ போகிறீங்க அந்த சுக்கிர திசையில். இந்த சுக்கிர திசை இந்த வருஷ காலத்துக்குள்ளே அஸ்தங்கமாகாமலும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வலு இழந்து இருக்கக்கூடாது. அப்போ தான் சுக்கிர திசை நல்லா வேலை செய்யும். சுக்கிரன் நல்ல ஒரு பலமான சுக்கிரனாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கிடையே உள்ள அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். சில காதல் போன்ற நினைவுகளை நீங்கள் மறுபடியும் வந்து அதை நினைவு கூறுவீங்க. இது நல்ல மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வரனை அமைத்து நல்ல திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேட்டஸ், ரெஸ்பெக்ட், ரெஸ்பாண்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து பெரிய அளவில் கொண்டு போகும். இந்த காலகட்டத்தில் உங்களோட குடும்பத்தை தலை நிமிர்ந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் வந்து உயர போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த மாற்று பாலினத்தினருடன் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதாக கொடுக்கும். மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பட்டய படிப்பு படித்தவங்களுக்கு அனுபவம் சார்ந்த விஷயம், டாக்டரேட் பட்டம் வழங்கக்கூடிய விஷயங்களும் இப்போ கண்டிப்பாக நடக்கும். ஸ்பை போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் இருக்கிற இந்த இன்வெஸ்டிகேஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிர திசை அனைத்து செல்வங்களும் செல்வாக்குகளும் உங்களுக்கு கொடுத்து மற்றற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சூரிய திசை எழுபத்தி நாலு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எனிமி அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தா இருக்காதுன்றதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது. யாரை நம்பியும் பணம் கொடுக்கறது, சொந்தக்காரங்களுக்கு பணம் கொடுக்கறது, சொந்தக்காரங்க வரவை எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டவே வேண்டாம். இந்த மாதிரி காலகட்டத்தில் அதை தவிர்க்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சில விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சந்திர திசை எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இந்த சந்திர திசை முழுமையான ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கும். வெளிநாடு செல்லவர்களுக்கு வெளிநாட்டு யோகத்தையும் அதன் மூலயமா பணம், பொருள், ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக அமையும். செவ்வாய் திசை தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றேழு வயசு வரைக்கும் இந்த வயசு காலங்களில் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்தாலும் நன்மைகளும் கொடுக்கும். நாலு மாதம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாம் மாதம் குரு எட்டில் மறையிறது ஒரு கஷ்டமான நிலைமையாக இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது லைட்டாக வந்துக்கிட்டு போயிட்டுருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த தசாபுத்தி வாரியாகவே உங்களுக்கு பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. துலாம் ராசி விசாக நட்சத்திரத்துக்காரங்களை பொதுவாக வழிபாடாக லக்ஷ்மி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நன்மை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நெய் விளக்கு ஆறு விளக்கு ஏற்றி வழிபட்டு அங்கே வர்றவங்களுக்கு கல்கண்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி அப்படின்றது கிடைக்கும்.
நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடுனா இன்னும் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அது மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த துலாம் ராசி விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.